இசையமைப்பாளர் AR ரஹ்மானின் மகள் கதீஜா ரஹ்மான் minmini என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது சமூக வலைதளங்களில் நெகட்டிவாக பேசுபவர்கள் குறித்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் தங்களுடைய வேலை பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் அதை பார்க்காமல் போய்விடுங்கள், ஆனால் அதற்காக மோசமாக பேசாதீர்கள் என்று கூறியிருக்கிறார். AR Rahman குடும்பத்திலிருந்து இவருடைய மகன் AR Ameen இசைத்துறையில் நுழைந்து சினிமா பாடல்கள் மற்றும் ஆல்பம் பாடல்களையும் இயற்றி வருகிறார். அதே வரிசையில் AR ரஹ்மானின் மகள் கதீஜா ரஹ்மான் பொன்னியின் செல்வன் 2 உள்ளிட்ட ஒரு சில திரைப்படங்களில் பாடல் பாடியிருக்கிறார். இந்த நிலையில் இயக்குனர் ஹலிதா சமீம் இயக்கியுள்ள minmini என்ற படத்தில் இசையமைப்பாளராக கதீஜா ரஹ்மான் அறிமுகமாகியுள்ளார். இந்த படத்தின் பட இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய கதீஜா, பாடல்கள் பிடித்திருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க, சமூக வலைதளங்களில் ரொம்ப மோசமா வார்த்தைகளை பேசாதீங்க என்று அந்த நிகழ்ச்சியில் ரசிகர்களிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார்.